கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாதும்மா. சரியாங்களா? எதுவுமே கிடையாது. நம்மளால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சா கண்டிப்பாக எது ஒன்றாலும் பண்ணலாமா. சரிங்களா? படிக்கணும் அவசியம் கிடையாது. திறமை இருந்தாலே போதுமா. அவங்க என்ன சொல்கிறாங்க யூடியூப்லன்ட்டு நீங்கள் கேளுங்க பொறுமையாக. அவங்க சொல்கிற ஆப்ஷன் எத்தனாவது செகண்டா, தேர்டா, ஃபோர்த்தா, அதை மைண்டில் ஃபிட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? படிக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்து இப்போ நீங்கள் வேலை கற்றுக்கலையா, அந்த மாதிரி தான். அச்சச்சோ! யாரும்மா? யார் அடிச்சா? யார் அடிச்சா? நான் ஒன்று சொல்லட்டுங்களாங்க? எப்படி சொல்கிறது, மனுஷங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். நம்மளுடைய குணம் என்னமோ அதை மட்டும் நீங்கள் காட்டினா போதும். அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. மனுஷாலே எப்படி சொல்கிறது, நம்ம வந்து யார் மேலேயும் வெறுப்பு காட்டாதீங்க. இருக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாள், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். சரி, நம்மக்கிட்ட பேசலையா விட்டுருங்க. நம்மக்கிட்ட யார் பேசுகிறாங்களோ அவங்க கிட்ட நீங்கள் பேசுங்க. ஓகேங்களா? யாரையும் நம்ம வெறுக்கவும் வேணாம். யாரையும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அவங்க போடட்டும், சண்டை போட்டால் போடட்டும். நீங்கள் வந்து விட்டுருங்க. மனசில் அதெல்லாம் வச்சு ஃபீல் பண்ணாதீங்க. நானும் அப்படிதான், எல்லாருமே இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க கவலைப்படுவேன். எனக்கும் நிறைய கவலை இருக்குது. என்ன பண்ணுறது? இல்லைம்மா, எதுக்கு இல்லை, இதுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகணும். ஆயிரம் சப்ஸ்கிரைபரு, நாலாயிரம் வாட்ச் அவர் கிடைக்கணும். எனக்கு இன்னும் மானிட்டேஷன்லாம் ஆகலைம்மா.
லைவ் வர்றது டைம் சொல்ல முடியாது, தப்பாக நினச்சிக்காதம்மா. ஏன்னா என் பையன் கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, பேச மாட்டான், நடக்க மாட்டான். ஏதாவது ஒரு வேலை வச்சுட்டாங்கன்னா டைமிங் டைமிங் வந்து சொல்ல முடியல. நான் கண்டிப்பாக வருவேன். எத்தனை மணின்னு தெரியல, ஓகேங்களா? என்னோட சேனல் வந்து சரிதா கிரியேஷனுங்க, Saritha Creation. மணி அந்த ரூமில் இருக்கான், நான் இந்த ரூமில் இருக்கேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கான். மணியை ஸ்டோன் ஒட்ட விட மாட்டேன், ஸ்டோன் ஒட்டிகிட்டு இருக்கேன், ஸ்டோன் ஒர்க்கு.